ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் தீபாவளி வேலையில் பிஸியாக இருப்பீங்க, நல்லா தெரியும். இன்றைக்கி Puratasi சைவ சமையல் சீரீஸில் ஒரு சிம்பிளான டேஸ்டியான Sambar தான் பார்க்க போகிறோம். புரட்டாசினாலே நம்ம என்ன செய்வோம்? சைவ சமையல்னாவே கண்டிப்பாக Sambar அடிக்கடி வைப்போம். அந்த சாம்பாரையே நம்ம வித்தியாசமாக டேஸ்டியாக வேறு வேறு விதமாக வைக்கலாம். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு Sambar ரெசிபி தான் கொண்டு வந்திருக்கேன். இந்த Sambar வந்து குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் அதிகமாக இருக்காது, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை மிளகோஷியம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து வெள்ளை பூசணிக்காய் நான் எடுத்திருக்கேன். வெள்ளை பூசணிக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த Sambar எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதுக்கு காம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி நம்ம சைட் டிஷ்ஷும் வந்து நல்லா காரசாரமாக நம்ம டேஸ்ட்டாக செய்யணும். அப்போ தான் இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு நான் வந்து காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் உப்பெல்லாம் போட்டு நம்ம அதை வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மிளகாய்த்தூள் உப்பு போட்டு நான் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சேனக்கிழங்கும் வாங்கியிருந்தேன். சேனக்கிழங்கையும் நல்லா நம்ம ஸ்லைஸ் பண்ணி நம்ம சாப்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிளகோஷியம் செய்கிறதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்தீங்கன்னா, சைட் பை சைட் ரைஸையும் கழுவி வச்சுக்கலாங்க. எல்லாமே வந்து 12 மணிக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த சேனக்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் டெண்டராகவே இருந்தது, காஞ்சி போல். அதனால் இது வந்து ஒரே ஒரு விசில் குக்கரில் வச்சு எடுத்துக்கலாம். அதுலேயும் மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் உப்பு போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஈஸியாக ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ சேனக்கிழங்கெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த சாம்பாரை செய்ய ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரே சட்டியில் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் துருவன தேங்காயோ இல்லைன்னா பல்லு பல்லாக கட் பண்ண தேங்காயோ போட்டு அது கூட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா 100 கிராம் பருப்பு தான் நான் ஆல்ரெடி வேக வச்சு எடுத்துட்டேன். ஸோ அந்த வேக வச்ச பருப்பு நல்லா மசிச்சுட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே சைடாக நான் சேனக்கிழங்கையும் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பருப்பையும் வேக வச்சுட்டேன். ஸோ பருப்பை கடைஞ்சதுக்கப்புறமா ஒரு சட்டியில் கடுகு தாளிச்சிட்டு இந்த வேக வச்ச பருப்பையும் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் கலவையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். காயும் நல்லா அது கூடவே சேர்த்து வேக வச்சிடலாம். இந்த Sambar வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும், கெட்டியாக இருக்கக்கூடாது. ஸோ அவ்வளோதான் பாருங்கள். நல்லா Sambar நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இறக்கி வச்சிடலாம். சைட் பை சைடு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு காலிஃப்ளவர் ஃப்ரையும் சேனக்கிழங்கு ஃப்ரையும் நான் செஞ்சாச்சு. கூடவே அப்பளமும் நல்லா வடித்த சாதமும். இந்த 3 காம்பினேஷனும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். Puratasi சைவ சமையலா அப்படின்னு யாருமே வந்து சங்கடமே பட மாட்டாங்க. இன்னும் எத்தனை நாள் நீங்கள் சைவம் செஞ்சாலுமே சந்தோஷமாக சாப்பிடுவாங்க. என்ன பிடிச்சிருக்கா இந்த ரெசிபி? ட்ரை பண்ணி பாருங்கள்.